வணக்கம் தோழர்கள். குட்டி ஸ்டோரியில ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்காக பல கிலோமீட்டர் நடந்து வந்த ஒரு பாட்டியுடைய தெரிய ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். என்ன நடந்துச்சு? கொங்கு மண்டலத்துல நிறைய மீட்டிங் நடக்குது. அங்க பெண்களுக்கான மீட்டிங் ஒண்ணு நடந்துச்சுங்க சமீபத்துல. அந்த மீட்டிங்காக ஒரு பாட்டி ரொம்ப தூரம் இருந்து வந்திருக்காங்கங்க. அவங்களுக்கு குறைஞ்சது ஒரு 70 வயசு இருக்கலாம். அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, கொங்கு ஏதோ ஒரு பக்கத்துல கோவைக்கந்தாண்ட எங்கேயோ இருந்து வர்றாங்க. ஒரு பஸ்ஸை புடிச்சு அந்த பஸ்ல இருந்து ஒரு இடத்துல இறங்கி அங்க இருந்து நடந்தே வந்து என்னவா அங்க இருந்து நடந்தே வந்து 2 கிலோமீட்டருக்கு மேல அவங்க வயசுக்கு நடக்கிறாங்க. பெரிய விஷயம், நடந்தே வர்றாங்க. அப்ப கேக்குறாங்க இந்த பாட்டி கிட்ட, நான் பாட்டி நடந்து வந்துட்டு இருக்கீங்க எவ்வளவு தூரம், என்ன நடக்குது, என்ன பாட்டி அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, ஸ்டாலினை பாக்கணுன்றக்காக வந்தேங்க, இவ்வளவு தூரம் பஸ்ஸை புடிச்சு இவ்வளவு தூரம் 2 கிலோமீட்டர் நடந்து ஸ்டாலினை பார்க்கணும்னு வந்தேன். பக்கமா இருந்திருந்தா ஸ்டாலின் பக்கமே போய் நின்னு பேசியிருப்பேன். அவங்களுக்கு பேச ஆசை ஸ்டாலின் அவர்களோட. பக்கமா இருந்திருந்தா மட்டும் நான் போய் பக்கமா பேசியிருப்பேங்க அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் அவங்க குரல்ல. ஆக ஸ்டாலின் அவர்களை பார்க்கணுன்றதுக்காக பஸ் ஏறி 2 கிலோமீட்டர் நடந்து அப்புறம் நடந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த அன்பு எதுல இருந்து வருது அப்படின்னா ஸ்டாலின் அவர்களுடைய நலத்திட்டங்களிலிருந்து வருது, மக்கள் மீதான அக்கறையிலிருந்து வருது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு பின்னாடி அவங்க சில விஷயங்கள் சொல்றாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம அண்ணன் விஜய பாக்குறதுக்கெல்லாம் சும்மா அள்ளும் கூட்டம். தான் புள்ளையே செத்தாலும் பரவாயில்லன்னு பல பேர் உள்ள வந்து நிப்பானுங்க. தான் உயிரே போனாலும் பரவாயில்ல அண்ணனுக்காக போட்டுன்னு சொல்லிட்டு திருவாட தான் பார்த்திருக்கோம். ஓட்டு போடலன்னு வச்சுக்க எங்க வீட்டவே விஷம் வச்சு கொன்றுவேன் அப்படின்னு சொன்ன தங்கச்சிகளை பார்த்திருக்கோம். கரண்ட் கம்பியில தொங்குற, டிரான்ஸ்பாரத்துல தொங்குற தம்பிங்களையும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அப்ப விஜய் அண்ணன் மாதிரியான நடிகர்களை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் ஆர்வமா நடந்து போனா அது ரொம்ப ஒன்றும் பெருசா யோசிக்க வேண்டியது இல்லை. அது பியூட்டி எல்லாம் கிடையாது, அது இயல்பு. ஒரு நடிகரை பார்க்க எல்லாருக்கும் ஆசை இருக்கும். நம்ம வீட்டு பக்கம் வந்தா நம்மளும் தான் போய் பார்ப்போம், அது வேற. ஆனா ஒரு அரசியல் தலைவரை, ஒரு முதலமைச்சரை பார்க்கறதுக்கு ஒரு அம்மா அவ்வளவு தூரம் வர்றாங்கன்னா அவங்க மனசுக்குள்ள இவர் மீதான நம்பிக்கையை காட்டுது. அவர் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு தான் காட்டுது. அடுத்து அவங்க சொல்றாங்க, யாருங்க நாட்டுக்கு செஞ்சது? ஸ்டாலின் நாட்டுக்கு செய்யறாருங்க, அதான் மக்களுக்கு செய்யறாராம். ஸ்டாலின் நாட்டுக்கு செய்யறாரு, எங்களுக்கு ஸ்டாலின் தாங்க பிடிச்சிருக்கு, எங்களுக்கு ஸ்டாலின் தான் பிடிச்சிருக்கு. அப்ப ஒரு கேள்வி வருதுல, எதுக்காக உங்களை ஸ்டாலின் பிடிக்கணும், எதுக்காக ஸ்டாலினை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு கேள்வி வருதுல. அப்ப அந்த அம்மா அரசியலா பதில் சொல்றாங்க. எனக்கு சும்மா பிடிச்சிருக்குன்னா சொல்ல, அரசியலா பதில் சொல்றாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, காலையில குழந்தைங்களுக்கு டிஃபன் போடுறாங்க, இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அனுப்புறாரு, அதுக்கப்புறம் படிக்கிற பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு, வீடு வீடா ரேஷன் பொருள்களை கொண்டு போய் கொடுக்குறாரு, எவ்வளவு வேலை பாக்குறாருங்க அப்படின்றாங்க அந்த பாட்டி. உண்மைதானே? வீட்டுக்கு சக்கரை வந்தது. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்த போது எங்க வீட்டுக்கே சக்கரை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை விட அம்மாவுக்கு சந்தோஷமா இருந்தது. அத்தையை தான்ப்பா கஷ்டப்படுத்தி நான் வாங்கிட்டு வர சொல்லுவேன் பாரு, இப்ப அவங்களே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதாவது அம்மாவுக்கு வாங்கி கொடுக்க அத்தை இருக்காங்க, வாங்கி கொடுக்க ஆள் இல்லாதவங்க கஷ்டப்பட்டு நடந்து போகணும். அப்படி இல்லைன்னா யார்கிட்டயாவது 5 ரூபா 10 ரூபா கொடுத்து எப்பா செய்ப்பா அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி செய்ய வைக்கணும். இந்த அம்மா அவ்வளவு சந்தோஷமா சொல்றாங்க. இதுக்கு மேல எந்த மந்திரி செய்வான்? அடுத்தது அம்மா கேக்குறது, இதுக்கு மேல எந்த மந்திரிங்க செய்வான்? ஒருத்தனும் செய்ய மாட்டான். எங்களுக்கு ஸ்டாலின் தான் வரணும், எங்களுக்கு தளபதி தான், எங்களுக்கு தளபதி தான் அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
சம்பாரிச்சுட்டு போனேன், நாட்டுக்கு செய்யல. ஆனா ஸ்டாலின் வந்து நாட்டுக்கு செய்யறாரு. சம்பாரிச்சாலும் சம்பாதிக்கிட்டு நாட்டுக்கு செய்யறாரு நல்லா. எங்களுக்கு இவரு தான் பிடிச்சது. இவர் பாக்குறதுக்கு நான் அங்கிருந்து பஸ் ஏறி வந்து நடந்து 2 மைலுக்கு வந்து அப்புறம் பார்க்க வரேன். பார்க்கணுங்கிறதுக்கு வேண்டித்தான் வந்தேன். பக்கமா இருந்தா கிட்டையா போய் பேசி. வீடு வீடா ரேஷன் போடுறாங்க, டிஃபன் போடுறாங்க காலையில குழந்தைகளுக்கு. ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு அனுப்புறாரு. அப்புறம் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு ஆயிரம் ஆயிரம் போட்டு விட்டுருக்கிறாரு, போடுறாரு. இதுக்கு மேல எந்த மந்திரி செய்ய?
சக்கரைக்காரர்கிட்ட 1000 ரூபா போடுறாரு.
எந்த மந்திரி இதுக்கு மேல செய்வேன்?
எந்த மந்திரி போடுறானாயா?
எந்த மந்திரியும் செய்ய மாட்டேன். பாரதி இவருதான் வருவாரு, தளபதி தான் வரும், தளபதி தான் வரும்.
மக்கள், பயனடைந்த மக்கள் முதலமைச்சரை பாக்குறதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வர்றாங்களே, இந்த இடத்துலதான் ஸ்டாலின் அவர்கள் அடிச்சு ஜெயிச்ச இடம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனாலதான் அவர் கான்பிடண்டா சொல்றாரு, எனக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, நான் தான் அடுத்த ஆட்சிக்கு வருவேன். இந்த கான்பிடென்ட் எங்க இருந்து வருது? மக்கள் காட்டுற அன்புல இருந்து வருது. இந்த அம்மா மட்டும் சொல்லலைங்க, ஒரு பையன் வெளிநாட்டுல இருந்து, வெளி மாநிலத்துல இருந்து இங்க வேலை பார்க்க வந்த புலம்பெயர் தொழிலாளி ஒரு பையன், ஒரு தம்பி சொல்றாரு, அவர் பெரியார் நகர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போயிருக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. போனா அவருக்கே மிரட்சியா இருக்கு. அவர் அந்த வீடியோவா எடுக்கிறாரு. வீடியோவா எடுத்து என்ன சொல்றாருன்னா, பாருங்க இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிங்க, எங்க அண்ணனுக்காக நாங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்தேன், பாருங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி மாதிரியா இருக்கு, ஒரு தனியார் ஆஸ்பத்திரி மாதிரி இருக்குங்க, நான் ஜார்க்கண்ட்ல இருக்கேன், எங்களுக்கும் இது மாதிரி ஆஸ்பத்திரி இருந்தா லைன்ல நிக்காம காசு செலவழிக்காம மக்கள் எத்தனை மாதிரி ஈஸியா பயனடைவாங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமா பேசியிருந்தாரு. பார்க்கவே சந்தோஷமா இருந்துச்சு. தமிழ்நாடு ஜெயிச்சிட்டு இருக்கு, தமிழ்நாடு உச்சத்துல இருக்கு, தமிழ்நாடு மக்களுக்காக அடுத்தடுத்த கட்டத்துல என்ன பண்ண முடியும்னு யோசிக்குது. இதை நம்ம ஆளுக தான் ஓட்ட உடச அப்படின்னு இங்க இருக்க கட்சிகள் தான் பேசுறாங்க. ஆனா வடக்க இருக்கிற யூடியூப்ஸ் எல்லாம் கொண்டாடுது. தனியா ஒரு வீடியோவே போடுறேன். தனி வடநாட்டுல இருக்கிற யூடியூப்ஸ் எல்லாம் கொண்டாடுது. வடநாட்டுக்காரர்கள் தமிழ்நாட்டுல வந்து வேலை தேடி இங்க வாழும்போது 5 ரூபா செலவு இல்லாம அரசாங்க ஆஸ்பத்திரி போயிட்டு வரும்போது மனசு மகிழ்ச்சியா சொல்றாங்க. பாருங்களேன்,
पर अंदर आते ही इतना साफ सुथरा है ना हॉस्पिटल, पता ही नहीं चलता ये कोई सरकारी अस्पताल है।
பாத்தீங்களா? இதுதான் தமிழ்நாடு. அதனாலதான் சொல்றான், 2026ல எல்லாரும் கனவை காண்றதை விட்டுட்டு ஓரமா நில்லுங்க.